Welcome to N C E R T Math channel. இன்றைக்கி நம்ம ஒலிம்பியாட் ப்ராப்ளம்ஸை பார்க்க போகிறோம். என்ன கொஷின் அப்படின்னா, find the correct average. The average marks in mathematics for five students were found to be fifty. அஞ்சு மாணவர்களோட சராசரி ஐம்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Later it was discovered that in the case of one student the mark forty-eight was misread as eighty-four. அதாவது அவங்க வந்து முதல்ல எயிட் எயிட்டி ஃபோர்னு சொல்லி, அதாவது எண்பத்தி நாலுன்னு சொல்லி அந்த மார்க் ஷீட்டில் அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க. ஆனால் அது நாற்பத்தெட்டு மார்க் அப்படின்னு கரெக்டான மார்க்குன்னு சொல்லி பின்னாடி கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போது அவங்க சராசரின்னு சொல்லியிருக்கிறது முதல்ல அவங்க சொன்ன எண்பத்தி நாலுங்கிற மதிப்பெண் கூட இருக்கக்கூடிய அந்த மாணவனோட மார்க்கை வச்சு நம்ம கண்டுபிடிச்ச average, அதாவது சராசரி தான் ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க கேட்டிருக்கிறது என்னென்னா புதிய சராசரி. புதிய சராசரினா இப்போ நாற்பத்தெட்டு தான் உன் மார்க்கு அப்படின்னு சொல்லி உன் மதிப்பெண்ணை சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ அந்த நாற்பத்தெட்டு மதிப்பெண்ணை வச்சு உங்களோட சரியான அந்த சராசரியை கண்டுபிடிக்க சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ சராசரி அப்படிங்கிறதுனா என்ன? சராசரி அப்படிங்கிறது என்னென்னா, அதாவது மொத்த மதிப்பெண் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு மாணவர்களோட மொத்த மதிப்பெண், அதையும் நம்மளோட அஞ்சு மாணவர்களோட எண்ணிக்கையும் நம்ம வகுக்கணும். அதுதான் சராசரின்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்ம அந்த சராசரிங்கிற ஒரு அந்த ஃபார்முலாவை வச்சு நம்ம மொத்த மதிப்பெண்ணை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? மொத்த தவறான மதிப்பெண் தான் அது. ஆனால் அதை முதல்ல கண்டுபிடிச்சாதான் நம்ம சரியான மதிப்பெண்ணை கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இப்போ மொத்த தவறான மதிப்பெண் அப்படின்னா என்னென்னா, அந்த சராசரி சராசரியும் நம்மளோட மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை என்ன, அதையும் நம்ம வந்து பெருக்கணும். அதுதான் நம்மளோட மொத்த தவறான மதிப்பெண்ணோட எண்ணிக்கை, அது மதிப்பெண்ணோட எண்ணிக்கை. சரிங்களா? அப்போ நம்ம அப்படி பெருக்கணும்னா ஐம்பது பெருக்கல் அஞ்சு, சரிங்களா? அப்போ இரநூத்தி ஐம்பது வருமா? இதுதான் மொத்த தவறான மதிப்பெண். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, அந்த அஞ்சு மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த அஞ்சு மாணவர்களில் அவங்களோட கணித ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எண்பத்தி நாலு நான் தவறாக போட்டுட்டேன், அது வந்து நாற்பத்தெட்டு மதிப்பெண் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க வருணுக்கு. ஸோ அப்போது நாற்பத்தெட்டு தான் அவனோட சரியான மதிப்பெண் இல்லையா? அப்போ அவங்க தவறான மதிப்பெண்ணாக அவங்க வந்து எண்பத்தி நாலு எழுதியிருக்காங்க இல்லையா? அப்போ அதையும் இதையும் கழிச்சாதான் நம்மளுக்கு அந்த அந்த கூடுதலான மதிப்பெண்ணை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த கூடுதலான மதிப்பெண்ணை தவறான மொத்த மதிப்பெண்லேருந்து நம்ம கழிச்சிட்டோம்னா நம்ம சரியான மொத்த மதிப்பெண்ணை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிதா? உங்களுக்கு புரியுதா? அது என்னென்னா, இப்போது அந்த கூடுதலான மதிப்பெண்ணை நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முதல்ல நம்மளோட தவறான அந்த கணித மதிப்பெண்ணை எழுதுங்க. அந்த வருணோட தவறான மதிப்பெண் வந்து எண்பத்தி நாலு. சரிங்களா? இப்போ அவங்க ஆசிரியர், கணித ஆசிரியர் வந்து நாற்பத்தெட்டு தான் உன் மார்க்கு, உன் மதிப்பெண் சொல்லி கொடுக்குறாங்க. அதையும் எழுதுங்க. இப்போ இது ரெண்டையும் கழிக்கணும். சரிங்களா? இப்போ கழிக்கலாமா? இப்போ ஒன்ஸ் பொசிஷனில் நாலும் எட்டும் இருக்குது. நாலும் எட்டும் கழிக்க முடியாது. நம்ம டென்ஸ் பொசிஷனில் போய் க கடன் வாங்கணும். அப்போ வந்து எட்டை அடிச்சுட்டு ஏழுன்னு மாற்றிட்டு ஒன்றை கடன் வாங்கி பதினாலுன்னு வச்சுக்கிறோம். பதினாலையும் எட்டும் இருக்குது. இப்போ இது ரெண்டையும் கழிச்சா என்ன வரும்?
ஆறு வரும். இப்போ ஏழையும் நாலையும் டென்ஸ் பொசிஷனில் கழிச்சா அஞ்சு ஆறு ஏழு மூணு வரும். அப்போ இந்த முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது தான் அவங்க கூடுதலாக மதிப்பெண்ணாக அவனுக்கு வருணுக்கு போட்ட மதிப்பெண். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு முதல்ல என்ன தெரியும்? தவறான மொத்த மதிப்பெண் தெரியும் இல்லைங்களா? இப்போ அந்த தவறான மொத்த மதிப்பெண்ணையும் நம்மளோட இந்த கூடுதலான மதிப்பெண்ணையும் நம்ம இப்போ வந்து கழிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சரியான மொத்த மதிப்பெண் கிடைக்கும். இப்போ கழிக்கலாமா? அது என்னது? இரநூத்தி ஐம்பதுங்கிறது தவறான மொத்த மதிப்பெண். நம்மளுக்கு இப்போ கூடுதலாக சேர்ந்த மதிப்பெண் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு. இது ரெண்டையும் இப்போ கழிக்கணும். எப்படி கழிக்கிறது? ஒன்ஸ் பொசிஷனில் ஜீரோவும் சிக்ஸும் இருக்குது. சரிங்களா? ஜீரோவும் சிக்ஸையும் நம்ம வந்து கழிக்க முடியாது. இப்போது டென்ஸ் பொசிஷனில் போகிறோம். அங்கே வந்து அஞ்சு இருக்குது. அஞ்சை வந்து அடிச்சுட்டு நாலுன்னு போடுங்க. ஒன்றை கடன் வாங்கி கொண்டு வந்து ஒன்ஸ் பொசிஷனில் வச்சுருங்க. ஒன்ஸ் பொசிஷனில் இப்போ பத்து இருக்குது. பத்தும் ஆறையும் கழிச்சா என்ன வரும்? நாலு எழுதிக்கோங்க. இப்போது டென்ஸ் பொசிஷனில் நாலு இருக்குது, மூணு இருக்குது. நாலையும் மூணையும் கழிச்சா என்ன வரும்? ஒன்று வரும். ஒன்று எழுதிக்கோங்க. ஹண்ட்ரட்ஸ் பொசிஷனில் ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அப்படியே கீழே எழுதிக்கோங்க. அப்போ சரியான மொத்த மதிப்பெண் என்ன? இந்த அஞ்சு மாணவர்களோட மொத்த சரியான மதிப்பெண் இரநூத்தி பதினாலு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அவங்க கேட்டிருக்கிறது சரியான சராசரியாக கேட்டிருக்காங்க. அப்போ சரா சரியான சராசரினா சாதாரணமாகவே சராசரிக்கு என்ன வந்து ஃபார்முலா இருக்குது? அது மொத்த மதிப்பெண், மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை, இது ரெண்டையும் வகுக்கணும். இதுதான் வந்து சராசரியோட ஃபார்முலா. இப்போ அவங்க கேட்டிருக்கிறது சரியான சராசரியோட என்ன ஃபார்முலானா அதே தான். சராசரி என்னன்னா சரியான மொத்த மதிப்பெண்ணையும் நம்ம எத்தனை மாணவர்கள் இருக்காங்க? அஞ்சு அஞ்சு பேர் இருக்காங்க இல்லையா, அதையும் இப்போ வந்து நம்ம வகுக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம இரநூத்தி பதினாலையும் அஞ்சையும் வகுக்கலாம். அதாவது இப்போது ஈவுத்தொகையாக இரநூத்தி பதினாலு போட்டுக்கோங்க. இப்போ வந்து வகுப்பானா நம்ம அஞ்சு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ஈவில் என்ன ஃபஸ்ட்டு போடுவோம்? நாலு. நாலு பெருக்கல் அஞ்சு எவ்வளோ? இருபது. இருபது போட்டுக்கிட்டிங்களா? இப்போது ஒன்ஸ் பொசிஷனில் ஒன்னையும் ஜீரோவும் இருக்கா? ஒன் மைனஸ் ஜீரோ ஒன்றுன்னு வரும் இல்லைங்களா? ரெண்டையும் ரெண்டையும் வந்து கழிச்சா ரெ ஜீரோ தான் வரும். இப்போ வந்து மேலே நாலு இருக்கா? அதாவது நம்மளோட ஈவுத்தொகையில் நாலு இருக்குது. நாலு கீழே கொண்டு வந்தால் பதினாலு. இப்போது அஞ்சு அஞ்சாவது வாய்ப்பாட்டில் பதினாலு எப்போ வரும்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு பெருக்கல் அஞ்சு எவ்வளோ வரும்? பத்து வரும். பத்து எழுதுங்க. இப்போ நாலு மைனஸ் ஜீரோ எவ்வளோ வரும்? நாலு தான் வரும். இப்போது வந்து நம்மளோட மீதி பார்த்திங்கன்னா நாலு இருக்கே. நம்ம அதனால் என்ன பண்ணணும்னா ஈவில் ஒரு புள்ளி வைங்க. புள்ளி புள்ளி வச்சுட்டு நம்ம மீதியில் ஒரு சைஃபர் போட்டுக்கலாம். அப்படி சைஃபர் போட்டால் நாற்பது வருது. இப்போ அஞ்சாவது வாய்ப்பாட்டில் நாற்பது எப்போ வரும்னு யோசிங்க. எட்டு எட்டையும் அஞ்சையும் பெருக்குனா நாற்பது வரும். அப்போது எட்டையும் அஞ்சையும் பெருக்குனா நாற்பதுனா எட்டு இன்ட்டு அஞ்சு நாற்பது போடுங்க. நாற்பது நாற்பது கழிஞ்சிரும். இப்போது நம்ம மீதி வந்து சைஃபர் வந்துடும். அப்போ ஈவில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு இருக்கும். இதுதான் நம்மளோட சரியான சராசரி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? Thank you for வாட்சிங் my video. Subscribe N C E R T for more Math related videos useful for both academic and competitive exams. இது சிபிஎஸ்சி போர்ஷன் தான், ஆனால் உங்களுக்காக தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்துருக்கேன். நல்லா படித்து புரிஞ்சு கற்றுக்கோங்க. கண்டிப்பாக பின்னாடி எல்லா தகுதி தேர்வுகளுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்.